ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு நூறோ இருநூறோ ஸ்கூல் ஃபீஸுக்கோ ஏதோ எமர்ஜென்சிக்கோ அவங்க யூஸ் ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். யாருக்கெல்லாம் தன்னுடைய திட்டத்திற்குள், தன்னுடைய மாதாந்திர திட்டத்திற்குள் அம்மாவுக்குன்னு ஒதுக்காம அவர் திட்டம் போடுறாரோ அவங்க அம்மா அவங்க இல்லைன்னு அர்த்தம்.
ம் ம்
அல்லது இவருடைய மாதாந்திர திட்டத்திற்குள் இவருடைய பொருளாதாரத்தில் அம்மாவுடைய ஃபண்டு கொஞ்சம் இறங்குது அப்படின்னா இவர் அங்க இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப வந்து இந்த இந்த பொருளாதாரத்துல இருந்து அவங்க ஒதுங்கணும்.
ஓகே.
பேசிக்கா அவங்க பொருளாதாரத்துல இருந்து இயற்கையாவே ஒதுங்குவாங்க. அவங்க லைஃப் அவங்க பாத்துக்கிட்டு இருக்கும் போதுதான் இவன் ஃப்ரீடமா ஆகுறான். அப்புறமா இவனுடைய திட்டத்துக்குள்ள எங்கேயுமே அவனுடைய அவங்க அம்மாவே இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய அன்பை செலுத்துவதற்கு மட்டும் அன்பா இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா இவனுடைய டெய்லி பினான்சியலுக்குள்ள அவங்க அம்மா இருப்பாங்க. அவங்க அம்மா பென்ஷன் வாங்கி இவங்க கொடுப்பாங்க.
டெய்லி ரொட்டீன் வாழ்க்கைய அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்கன்னும் போது இவங்க லைஃப் பெருசா பாதிக்கப்படும்.
ஆஹ் முடியாது. அப்ப என்னன்னா பினான்சியலா இவன் ஃப்ரீடம் ஆகணும்.
ம்
இவங்க அம்மாவுடைய பையன் ஸ்கூல் ஃபீஸ் என்னாச்சு நாற்பதாயிரம், ஆனா கொஞ்சம் எனக்கு இருபதாயிரம் ரூபாய் தான் வருது, லோன் போடணும், அதனால அம்மாட்ட கேட்டிருக்கிறேன் அப்படின்னா அம்மா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு வாங்க, அவங்க சேர்த்து வச்சு.
ம் ம்
அப்ப என்னன்னா இவனுடைய லைஃபுக்குள்ள அவங்க இருந்துகிட்டே இருக்கிறாங்கன்னு. அப்ப இதை ஏத்துக்கிட்டு இருக்கணும்.
ம்
இல்லைன்னா பினான்சியலா ஃப்ரீடம் ஆனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு அந்த பிரச்சனை போகும்.
இதே வந்து சகோதரிகள் கூடவும் ஆகுது. அதாவது நாத்தனார்கள் கூடயும் வந்து நிறைய பேரு அப்படி பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க.
புதன் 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 வக்ரமானாலோ புதன் வக்ரமானாலோ புதன் பரிவர்த்தனை ஆனாலோ புதன் சந்தில இருந்தாலோ புதன் உச்ச நீசானாலோ நாத்தனார்களோட சண்டை வரும்.
இதற்கு என்ன தீர்வு? எப்படி இதை சுமூகப்படுத்த முடியும்?
ஒண்ணுமே பண்ண முடியாது. சண்டை போடணும், ஏத்துக்கணும், கொஞ்ச நாள் கழிச்சு அது சரியாயிடும்.
இதுக்கு வந்து தசா புத்திகள் இந்த தசா முடிச்சுன்னா சரியாயிடும்.
எந்த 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 புத்தி மாறினாலும் இது நடந்தே தீருங்க.
ஓகே.
சரிங்களா? எதா இருந்தாலும் நடக்கும். இதுல தசா புத்திகள் ஓரளவுக்கு அந்த அந்த விஷயங்களை சரி பண்ணி புரிஞ்சுக்க உதவுது.
ம்
சூரிய தசால அப்பாவுக்கு உதவாது, குரு தசானா அவமானம் நடக்கும், சனி தசானா முன்னோர்களால் வரக்கூடிய பிரச்சனை நடக்கும், புதன் தசானா அந்த நாத்தனார் பிரச்சனைகள், மகளுடைய பிரச்சனை எல்லாம் நடக்கும்.
ம் ம் ம்
ஆஹ் செவ்வாய் திசையில கடன்களும் உடல் நலமும் நண்பர்களுடைய சிக்கல்களும் வரும். சந்திர திசையில அம்மாவுக்கு பிரச்சனை, வெளியூருக்கு போறது, வீட்டை விட்டு பிரச்சனை ஆயிரதெல்லாம் வரும்.
ம்
ஆஹ் கேது திசையில நிறைய உண்மைகள் தெரிய ஆரம்பிக்கும்.
ம்
ராகு திசையில எல்லாத்துக்கு மேலே ஆசை வரும். சரிங்களா? சனி திசையில நான் சொன்ன மாதிரி நாலு பேருக்கு உதவணும்னு தோணும், பூர்வீகத்துல தொல்லை வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு திசையிலும் யூனிக்கா சில விஷயங்கள் நடக்கும்.
எல்லோர் வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு தசையிலயும் இது கண்டிப்பா நடந்தே போகுது.
எல்லா விஷயத்திலும் எல்லார் வாழ்க்கையும் நடக்கும். அது சனி எங்க இருந்தாலும் குரு எங்க இருந்தாலும் நடக்கும்.
ம்
அதே போல உங்களுக்கு என்ன தசை நடந்தாலும் என்ன புத்தி நடந்தாலும் பதினஞ்சு வயசுல டென்த் முடிப்பீங்க. சரிங்களா? அது அதுக்கு இதுக்கு இப்ப எனக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகுது சார், சனி தசை நடக்குது, டென்த் முடிக்க முடியாதுன்னு எவனும் சொல்ல போறது இல்லை இல்லையா?
ம் ம்.
என்ன தசை நடந்தாலும் அவன் படிக்கிறான். என்ன தசை நடந்தாலும் அவனுக்கு இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள கல்யாணம் ஆயிரும். அப்ப தசா புத்திகள் எந்த அளவுக்கு ஒரு மனிதனை டிஸ்டர்ப் பண்ணும், அல்லது தசா புத்திகள் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு கொடுக்கும், இப்படி எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறை இருக்கு.